வணக்கம் அக்கா.
வணக்கம் சவா.
சவா,
கனகாலம் 10 சொல்லுங்க. என்ன நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி?
இதாக்கா இங்க ஏதோ கனப்பே ப்ரோமோ போட்டிருக்காங்களா?
பாலா, நீங்க அந்த இடத்துல தான் நிக்கிறீங்க.
அதான் இது
அதே இடத்துல தான் நானும் மூவி பண்ணி கொண்டு நிக்கிறேன். வாங்க.
என்ன விலை, என்ன மாறி இது?
இது வந்து இப்ப புதுசா வந்த ஒரு மாடல். ரெண்டு கலர் இருக்கு. இந்த பேஷும் ஒரு கிரீன் கலரும் வந்திருக்கு. ப்ரைஸ் வந்து இப்ப நாங்க சர்ப்ரைஸா கொடுத்துருக்குறோம். அதை சொல்றதா இல்லை சொல்ல வேணாமா?
ஆனா எங்களுக்கு சொன்னாங்க 1590 ரூபாய்னு சொல்லி சொன்னாங்க ப்ரோமோ.
இது வந்து முதல் வந்தது ப்ரைஸ். இப்ப வந்து நாங்க ப்ரோமோ தந்திருக்குது 890 யூரோக்கு. ஓகேவா? இதுல ரெண்டு ரெண்டு கலர் தான் இருக்கு. ஸ்டாக் இருக்கு மட்டும்தான் அந்த ப்ரோமோவும் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஓகேவா?
890 யூரோவா?
890 யூரோ தான். ஆச்சரியம், ஷோக்கா தான் இருக்கும் எல்லாருக்குமே. வாங்க பாருங்க, ரெண்டு கலரையும் நான் காட்டுறேன். நீங்க என்னென்ன கலர்.
சரி,
ஓகே,
ரெண்டு கலர் இருக்குன்னு சொன்னீங்க, இதா மற்ற கலர்?
இதுதான் அடுத்த கலர். இந்த ரெண்டு கலரும் தான் எங்கள்கிட்ட டிஸ்போல இருக்குது.
ஓகே
அதே நேரம் என்னன்னு சொல்லி சொன்னா, இது ஸ்டாக்மா இருக்க மாட்டேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஸ்டாக் இருக்க மாட்டேன்னா இந்த ப்ரோமோ இருக்கு.
ஓகே
அதுக்குள்ள வந்து ப்ராஃபிட்டே பண்ணுங்க. சரியா?
ஓகே. அதை விட
ஓகே.
வேற கலர் இருக்கா அதுல?
இல்ல, ரெண்டு கலர் தான்.
ரெண்டு கலர் மட்டும்.
நீங்க முதல் இருந்த கலரும், அதாவது பேஜ், இந்த கிரீன் தான் யூஸ் பண்ணுவீங்க.
ரெண்டு கலர் மட்டும்.
அதை விட பேமெண்ட் வந்து உங்கள்கிட்ட 4 தரம் வட்டிலாம் பே பண்ணலாம்னு சொன்னாங்க, அப்படியா?
கண்டிப்பா கண்டிப்பா 2 தடவை, 3 தடவை, 4 தடவை சோஃப்ரேயா உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
வட்டி இல்லாம, அதாவது வட்டி இல்லாம கிடைக்கும். நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
அதோட லிபரேஷன் எதுவும் செய்வீங்களா இல்லை என்ன மாதிரி?
ஓகே, கண்டிப்பா இது ஃபோன்ஸுக்கு நாங்கள் ஃப்ரீயா செய்கிறோம்.
ஓகே
நார்மலாக 93க்கும் 94 அது கிட்ட கிட்ட இடங்களுக்கு நாங்கள் லிவரேஷன் கிரச்சுவாக செய்கிறோம். மற்ற இடங்களுக்கு பெருசாக சார்ஜ் பண்ணுறது இல்லை. மொந்தாஜ் நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கம்மி பண்ணி தான் தருவாங்க.
ஓகே.
போகும்
அப்போ பரவாயில்ல, நாங்கள் 93 ஏரியாக்கா இருக்கிறோம். அப்படின்னு நாங்கள் கம்மியும் காசு கூட தேவையில்லை, எங்களுக்கு இதை நார்மலாகவே விட்டு கொண்டு போயிடலாம்.
கண்டிப்பாக வேணாம். ஏன்னா இது வந்து வேறு ஒரு கடையிலும் இது டிஸ்போனிபிள் இல்லை. இங்கே வந்து எங்கே டிஸ்போனிபிள் ஆக்கி இருக்கிறோம். இப்போ கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் வந்து ப்ராஃபிட்டே பண்ணணும்.
ஓகே. அதை விட பெட்ரூம் செட் ஒன்று ப்ரோமோ போட்டிருக்கேன்னு சொன்னாங்க, அதே முறுக்கா காட்டுறீங்களா எங்களுக்கு அப்படின்னா?
ஓகே, கண்டிப்பாக வாங்க. இந்த மாதிரி செட்டில் வந்து ஒயிட்டும் பிளாக்கும் இருக்குது.
ஓகே,
இந்த சைட்ல இருக்கிறது அதே இதுதான் ப்ரைஸ் தான்.
தனி பிளாக்ல இருக்கா? கோல்டு கலர் மாதிரி
தனி ஒயிட்லையா பிளாக்ல இதுதான் அந்த மாடல் கோல்டன் மிக்ஸ்ல இருக்கிறது.
பிளாக்ல.
இதே மாதிரி 4 செட் வந்து சேம் ப்ரைஸ்லயும் இருக்குது.
இதுல எப்படி ரவுண்டா வர மாதிரி இது?
பெட்ரூம் செட் இருக்கு இருக்கு. அப்ப அதை தான் பார்த்துருக்கீங்க போட்டுருக்கீங்க.
ஓகே. ஓ
அதே இருக்கா பார்ப்போம். அப்படின்னு
ஓகே வாங்க.
ஓகே.
இதுல வந்து எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுக்குறோம்.
கம்ப்ளீட்டா? ஓகே ஓகே.
கம்ப்ளீட்னா உங்களுக்கு கட்டில் வேற, இந்த மாதிரி சின்ன கபட் ரெண்டு வருது.
ரெண்டு கபர்ட்
வேற இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருது கண்ணாடியோட.
ட்ரெஸ்.
ஓகே.
இவ்வளவு எவ்வளவு?
அலுமாரி, அமெத்து, சொமியே எல்லாம் சேர்த்து தான் கம்ப்ளீட் பெட்ரூம் செட் இது. வேணாம், 1290 யூரோ.
எவ்வளோ யூரோ இது?
4 செட் இருக்குது.
1290 யூரோ.
வேணாம், பார்த்தீங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக தான் அந்த ப்ரைஸுக்குள்ள வரும்.
மெத்த எல்லாமே சேர்த்து இந்த ப்ரைஸ். அப்படி எங்களுக்கு இது ரொம்ப மலிவா இருக்குமா இருக்குது. நாங்கள் தேடி வந்த ப்ரைஸுக்கு ப்ரைஸை விட லாபமா இருக்குது.
லாபமாக இருக்கா?
கண்ணாடியும் இதோட தான் வருது அப்படியா?
இதோட செட்டாக வருது. ஒரு கம்ப்ளீட் பெட்ரூம் செட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு.
ம். ஓகே, அதோட எல்லாமே நல்ல கலர்ல பளபளப்பாகவும் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க ஆல்ரெடி நீங்க இங்க வரையில, அதனால தெரியல.
எனக்கு உண்மையா பிடிச்சிருக்கு.
நீங்க இங்க வந்து பாருங்க. வந்துட்டீங்க தானே இப்ப, அதுக்கப்புறம் தெரியும் என்ன மாதிரி என்ன சொல்லி. ஓகே,
கண்டிப்பா நாங்களும் வந்துட்டா நாங்க வாங்குறோம். அதோட நாங்க மெட்டாக்களுக்கு சொல்றோம். ஏன்னா அவங்களும் பிரயோசனப்படணும்.
கண்டிப்பா. Merci beaucoup.
Messi அவ்வா
ஆமா, thank you.
நல்ல விளக்கம் தந்தீங்க. நன்றி அக்கா. மெர்சி அக்கா.
Okay okay, bye.
Okay, bye bye.
Okay.